Pepper chicken ready ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். ஏன்னா சாம்பார் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் போல இருக்குது. லேட் ஆகுமா?
ஆமாம், இப்போதான் வச்சுருக்கேன்.
சரி, கொஞ்சம் லேட் ஆகும்.
கொஞ்ச நேரம் டைம்.
இந்த வீடியோ pepper chicken video இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படின்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
இது சிக்கனே சாம்பார் சாத்தியா? சிக்கனே சாம்பார் சாத்தியா?
நான் சாம்பார் சாதம் சாப்பிட சொல்லுவேன்.
நான் சிக்கன் சாப்பிட கூப்பிட்றேன்.
அவ்வளோதான்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? என்ன சொல்கிறேன் உன் பேரன்
இதோ விளையாடிட்டு இருக்கான்.
பண்ணு எப்படி பார்க்குறேன்.
தங்க பிள்ளைல, அது குட்டி பிள்ளைல.
என் பையனை நாங்கள் மிஸ் பண்ணது பேரன் கூட ஒரு ஃபுல்ஃபில் ஆகுது. ஏன்னா என் பையன் பிறந்து நானும் ஒய்ஃப் வேலைக்கு போயிருந்தோம், ரொம்ப கஷ்டப்பட்டோம் இது இல்லாமல். அப்போ வந்து பையனை வந்து இவங்க அம்மா வீட்டில் தான் வச்சுருந்தோம் நம்ம. இல்லை, இவங்க அம்மா வீட்டில் தான் நாங்கள் ஏழு வருஷம் இவங்க அம்மா வீட்டில் இருந்தால் குழந்தைய ரொம்ப மிஸ் பண்ணோம்.
ஆமாம்,
நாங்கள்
மூணு மாசத்துல விட்டு வந்து ஏழு வருஷம்.
மூணே மாதத்தில் விட்டு வந்துட்டோம் குழந்தைய. ஏன்னா எனக்கு சம்பளம் அப்போ அறநூற்றி ஐம்பது ரூபா, இவங்களுக்கு எழுநூறுவா என்னமோ. ரொம்ப கஷ்டப்பட்டோம் காசு இல்லாமல். அப்போ குழந்தைய பார்த்துக்க முடியல, எங்கள் அம்மா கிட்டே விட்டு வந்தோம். அப்போ வந்து ஒரு ஏழு வருஷம் என் பையன் வந்து அவங்க பாட்டி வீட்டில் தான் இருந்தான். அப்போ எங்களால் குழந்தை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ நினச்சா கூட இவங்க அழுவாங்க. இன்னைக்கு காலையில் கூட அழுதான், கண்ணெலாம் கலங்கி. அந்த ஒரு இழப்பை பேரப்பிள்ளையால் ஈடு கட்டுறோம். பேரப்பிள்ளை ஜாலியாக விளையாடிட்டு போய்ட்டு விளையாடிட்டு இருக்கான். பட்டுமா பட்டுக்குட்டி சிரிப்பான், அது ஒரு சந்தோஷம் இல்லை. இப்போ உன்னை தான் பார்க்குறான், சிரிக்கிறான். ரைட், ஓகே, சரி விளையாடு விளையாடு விளையாடு, கொஞ்ச நேரம் விளையாட்டு வரேன் நான். ஓகே, பேரன் கூட கொஞ்ச நேரம் விளையாடியாச்சு. சூரிய கூட கொஞ்ச நேரம், பேரன் கூட கொஞ்ச நேரம், அப்புறம் சமையல் வீடியோ வீடியோ நம்மளோட டைம் அப்படியே போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், பேரன் வீட்டு முத்தம் கொடுத்து கொஞ்ச நேரம் என்னடா கண்ணாண்டு கரெக்டாக பாக்கெட்டில் ஒன்றுக்கு போவானா. இதெல்லாம் கொடுத்து வச்சிடணுங்க வயசான காலத்தில். பேரன் என் மேலே ஒன்றுக்கு போகிறது அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஓகே, எங்கள் அப்பாவும் பேரனாக பிறந்திருக்கான். அப்போவும் அவர் யூரின் பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணால் மேலே மேலே அது சந்தோஷம் தான் அது. ரைட், ஓகே, அந்த குடுப்பனை கிடைக்கணும், என்ஜாய் பண்ணணும். ஓகே, நேற்று வந்து நம்ம வீட்டில் ஃபிஷ் பண்ணாங்க. மத்தியானம் வந்து மீன் குழம்பு செஞ்சு மீன் வறுத்து என்னமோ பண்ணாங்க. எனக்கு அந்த மீன் கை தொட கூட எனக்கு மீன் பிடிக்காது. எனக்கு அந்த மீனோட கவுச்சி வாசனை எனக்கு பிடிக்காது. ஸோ நேற்று மத்தியானம் ரசம் சாதம், நைட்டு ஒரு இட்லி சாம்பார் வேலையை முடிச்சிட்டேன் நான். கடை சாம்பார் வாங்கி முடிச்சிட்டேன் நான். ஆனால் இன்றைக்கி நான் விடுற மாதிரி இல்லை. இன்றைக்கி வந்து அவங்க யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஸோ எனக்கோசரம் இப்போ வாங்கி வந்துட்டேன். சாரி, சிக்கன் இன்றைக்கி எங்கள் வீட்டில் இரநூத்தி நாற்பது ரூபா.
ஸ்கின் எடுத்து ஒரு கால் கிலோ அறுபது ரூபா சிக்கன் வாங்கி வந்துட்டேன். இப்போ அதை க்ளீன் பண்ணிவிட்டு மதியம் நீங்கள் நம்ம வீட்டில் நீ சாம்பார் சாதம் எங்கள் வீட்டில் செய்கிறேன்னாங்க. சரி, அவங்க சாம்பார் சாதம் செய்யட்டும், அதை சைட் டிஷ்ஷாக அவங்க பொரியல் எதனா பண்ணிக்கிறேன்னாங்க. நான் வந்து சிக்கன் இருக்கு இல்லையா, அது என்ன பண்ண போகிறேன்னு தெரில, யோசிச்சு சொல்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், பனியன் மட்டும் மாற்றி வந்துடுறேன். ஓகே, பனியன் மாற்றி வந்துட்டேன். இப்போ நம்ம ஒரு கால் கிலோ சிக்கனில் நான் போடுற குவான்டிட்டி கம்மி, அரை கிலோனா அப்படியே டபுள், ஒரு கிலோனா அப்படியே டபுள், அது பண்ணிங்க. ஓகேவா? வாங்க இப்படி போகலாம். ஓகே, இப்போ தேவையான ஐட்டம்லாம் எடுத்து வச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இது நீங்கள் இது நான் சொப்பு மாதிரி இருக்கும், இந்த சின்ன பசங்க விளாட்ற மாதிரி தான் இருக்கும் இதெல்லாம். ஏன்னா கால் கிலோன்றதால எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது இது கரெக்டாக இருக்கும். எங்கள் அம்மாலாம் வந்து ரெண்டு கிலோ மூணு கிலோ செய்வாங்க, அளவும் ஜாஸ்தி போடுவாங்க. இது நீங்கள் பாருங்களேன், ஒரு பேச்சுலர்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு ஒருத்தர் இருக்காங்க, இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இது வந்து தக்காளி தேவையில்லை, தக்காளி வாங்கி வந்தேன், பட் தக்காளி தேவையில்லை, எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ரெண்டு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, ஓகேங்களா. ஒரே ஒரு இலை, இது வந்து ஒரு பட்டை, சின்ன பட்டை, ஒரு ஏலக்காய், கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் தனியா, ரெண்டு மூணு பிஞ்சு மஞ்சள் தூள். இப்போ வந்து இது வந்து இது இந்த காரத்துக்கு இது இந்த காரத்துக்கு ஈக்குவலான தான் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு கால் கிலோ சிக்கன் நல்லா கழுவி மஞ்சத்தூள் போட்டு வச்சுட்டேன். நான் மஞ்சத்தூள் போட மாட்டேன், ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு வைக்கிறது நல்லதுன்ட்டு. நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதனும் நம்மளுக்கு ஆசான் தான். அவங்க சொன்ன மாதிரி இது பண்ணி பண்ணி வச்சிடுறது, அதனால் ஒன்றும் ஆக போகிறதில்ல, அவ்வளோதான். இப்போ நம்ம டக்கு டக்குன்னு குயிக்காக ஒரு பெப்பர் சிக்கன் பண்ணிடலாம். இப்போ ஒரு காலியான கடை எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் சூடாகணுன்னு ஸ்டவ் வந்து சின்னது பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு ஒரு ஏலக்காய், ஒரு கட்டை, சோம்பு, சீரகம், மிளகு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, அந்த காம்பு எடுத்துடலாம், சாரி, கொஞ்சம் தனியா, அவ்வளோதான். இதை வந்து ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுட்டு அந்த மிதமான சூட்லேயே பொன்னிறமாக வறுத்துடலாம். ரொம்ப தீயாமல் பார்த்துங்க, மிதமான சூடு இருந்தாலே போதும். அந்த மிதமான சூட்லேயே அது கொஞ்சம் பொன்னிறமாக வெந்துடும். கடை சூடானா போதும். இது வந்து காரத்துக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கும். கால் கிலோ சிக்கன் ஞாபகம் வச்சுங்க, அரை கிலோ சிக்கன் அப்படியே டபுளாக பண்ணிங்க. கடை சூடாக இருக்கா பாருங்கள். இந்த சூடானோடனே ஸ்டவ் நான் ஆஃப் பண்ணிட்டேன், ஏன்னா அந்த கடை சூட்லேயே எதுவும் ஆகிடும். ஓகே, இது முடிஞ்சுதா? இதை ஆறுன அப்புறம் அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாயில் ரெண்டரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கடாய் கொஞ்சம் ஃபிலிம் ஜாஸ்தி வச்சுட்டேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வெங்காயம் பச்சை மிளகா கட் பண்ண வந்துடுறேன். ஓகே, இப்போது எண்ணெய் சூடாக இருக்குது. ஒரு இலை, எம்மா ஒரே ஒரு இலை நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் பச்சை மிளகாய் இது நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். அப்புறம் நான் ஒன்று காமிக்க மறந்துட்டேன், இஞ்சி பூண்டு விழுது கண்டிப்பாக தேவை. நான் அதில் ஃபோட்டோ எடுக்க மறந்துட்டேன், சொல்ல மறந்துட்டேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கட்டும். வந்து என் ஒய்ஃப் வந்து என் மீன் சாப்பிட மாட்டாங்க, என் மருமகனும் சாப்பிட மாட்டாங்க, எனக்கு மட்டும்தான். அதுக்கோசம் கால் கிலோ வாங்கி வந்திருக்கேன் நான். நேற்று மீன் சாப்பிட்டாங்கல்ல மா மின்னல், நேற்று மீன் சாப்பிட்டீங்கல்ல, இன்னைக்கு நான் சிக்கன் சாப்பிட்றேன், அவ்வளோதான்.
ம். ஆமா.
நல்லா வதங்குது, வதங்கிட்டு இருக்கோம். இப்போ அவங்க சாம்பார் சாதத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அவரைக்காய், முள்ளங்கி நல்லா வதங்கின்னு வருது. இப்போ நாம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இந்தா
சரி.
நான் தொடங்கி விட்டுரு. இதை போட்டு இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதையும் நல்லா வதக்கலாம். இப்போ இது ஆறி இருக்கு இல்லையா, இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இது ஒரு பக்கம் வதங்கட்டும், அதில் அரைச்சின்னு வந்துடுறேன். இப்போ வந்து அரைச்சிட்டியா கம்மி?
ம்.
ஆ ஓகே, ஒரு சின்ன தட்டில் எடுத்துக்கிறேன். இன்னொரு அரைச்சிக்கோ, கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கு, அரைச்சிக்கோ.
இந்த ஏலக்காய்.
அரை அரை அரை. சரி ஓகே, இங்கே பாருங்கள். இப்போ நம்ம சிக்கனை போட்டாச்சு, மஞ்சள் கலந்து வச்ச சிக்கனை போட்டாச்சு. ஏற்கனவே உப்பு போட்டேன் இல்லையா, இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வருது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதில் ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி வரும், அதனால் கொஞ்சோண்டு எவ்வளோ ஊற்றுற பாருங்க, இந்த தண்ணி போதும். கால் கிளாஸோட கொஞ்சம் தண்ணியாக ஊற்றிட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். அந்த மசாலா ரெடி ஆகிடுச்சு, இப்போ போட வேண்டாம். அது மூடு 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 மூடு. ஓகே. சில பேர் வந்து சிக்கன் pepper chicken நல்லா போகிறோம், ஃபோன் வருது, மாய் ஃபோன் வருது, சிக்கன் பண்ணுவாங்க. ஒரு பிரதர் சொல்லியிருந்தார் என்கிட்ட, ப்ராப்பராக வந்து வீடியோ காமிச்சா நல்லா வியூஸ் போன்ட்டு. ரைட்டு தான் அவர் சொல்கிறது. இப்படி ஒரு கேமரா, இப்படி ஒரு கேமரா, இப்படி ஒரு கேமரா, ஆங்கிள் மாற்றணும். ஒரு பிரதர் தான் சொன்னார். நம்மளால டைம் இல்லைங்க பிரதர், இருக்கிறத அப்படியே காமிக்கிறோம். இதனாலே நம்மளுக்கு கிட்ட ரெண்டு லட்சத்து பத்தாயிரம் சப்ஸ்கிரைப் வந்திருக்காங்க. சிம்பிளாக தான் போகிறேன், ரொம்ப ரொம்ப சிம்பிளாக போகிறேன். வியூஸ் போனான்னா போட்டேன், இது நம்மளுடைய திருப்தி கோசம் இந்த வீடியோ போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லையா, அவ்வளோதான். ஒன்று போட மறந்துட்டேன் நான். என்னன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, இது போட மறந்துட்டேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இது ஆகட்டும்.
நல்லா பரப்பி வச்சாச்சு. இதுலேருந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வந்து அது சிக்கன் வேகும். கொஞ்சம் மூடி வச்சிடலாம். அஞ்சே நிமிஷம். ஓகே, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்குறோம். அந்த சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி வந்திருக்கு. நாமளும் கொஞ்சோண்டு ஊற்றணும் இல்லையா? இந்த மாதிரி சமயத்தில் இப்போ தெரியுதுங்க உங்களுக்கு, ஒரு உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை போட்டுக்கலாம். ஏற்கனவே உப்பு போட்டோம் இல்லையா? ஸோ உப்பு மட்டும் போட தேவையில்லை. நல்லா கலந்துட்டு கலந்தாச்சா? இப்போது கொஞ்சம் தண்ணி, ரொம்ப வேணாம், கொஞ்சம் அடங்குற மாதிரி தண்ணி, அவ்வளோதான் போதும். இதை கலரி விட்டுட்டு பதினஞ்சு நிமிஷம் மீடியம், ஃபாஸ்ட்டும் கிடையாது ஸ்லோவும் கிடையாது, மீடியத்தில் இங்கே பாருங்கள், மீடியம் வச்சுட்டு கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. இன்றைக்கி இவங்க சாம்பார் சாதம் செய்கிறாங்க, நான் சிக்கன் செய்கிற. எது நல்லாயிருக்கு பார்க்கலாமா? எது நல்லாயிருக்கும்?
சிக்கன் தான் நல்லா இருக்கும்.
ஆனால் நீ சாப்பிட மாட்டியே. ஜஸ்ட்டு கொஞ்சோண்டு ஆயிருக்கான்னு பார்க்கலாமா? திறக்கலாம். இங்கே பாருங்கள், தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிட்டு
இது வைங்க.
எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்படியே மிளகுத்தூள் ஏற்கனவே இது மிளகு நிறைய போட்டிருக்கிறதால மிளகு போட தேவையில்லை.
மிளகுத்தூள்லாம் திருப்பி போட வேண்டாம்ல? ஓகே.
கொஞ்சம் பெப்பர் காரம் வேணும், பெப்பர் அப்படியே தூவிட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கலர் கிடைக்கணும், அவ்வளோதாங்க. Pepper chicken ready to eat. அவ்வளோதான். நல்லா இருக்குங்களா? ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்சது. ட்ரை ஆகிடுச்சா? இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு ஃபுல் ட்ரை ஆகிடும். எண்ணெய்லாம் போயிட்டு நல்லா ஊற வச்சுட்டு பா அப்படியே ஒரு சாம்பார் சாதம் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதத்துக்கு எல்லாம் காயெல்லாம் கலந்து போட்டிருக்காங்க. பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். ஏன்னா சாம்பார் சாதம் கொஞ்சம் லேட் ஆகும் போல இருக்குது. லேட் ஆகுமா?
ஆமாம், இப்போ தான் வச்சுருக்கேன்.
சரி, கொஞ்சம் லேட் ஆகும்.
இன்னும் ஒரு டைம்.
இந்த வீடியோ பெப்பர் சிக்கன் வீடியோ இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படின்னு சொல்லுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
இது சிக்கனே சாம்பார் சாதத்தையா? சிக்கனே சாம்பார் சாதத்தையா?
நான் சாம்பார் சாதம் சாப்பிட்டுருக்கேன்.
நான் சிக்கன் சாப்பிட கூப்பிட்றேன்.
அவ்வளோதான்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.